அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தலைமையகம் சார்பாக ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை தொலை கேள்விகளும் துரித பதில்களும் என்ற அடிப்படையில் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சிறிது காலமாக நாம் பலதரப்பட்ட கேள்விகள் நம்மிடத்தில் கேட்டிருக்கிறார்கள், ஆனால் பதிலளிக்கவில்லை. நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை காரணமாக நம்முடைய அனைத்து விதமான மார்க்க பணிகளையும் நாம் நிறுத்தி வச்சிருந்தோம். ஆனால் இந்த அனர்த்த நேரத்தை முன்னிட்டு இது குறித்த பலதரப்பட்ட கேள்விகள் ஜமாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு சில கேள்விகளை மட்டும், இது சம்பந்தமான ஒரு சில கேள்விகளை மட்டும் நாம் கையில் எடுத்து இது கண்டிப்பாக பதில் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அனர்த்தம் சம்பந்தமான, வெள்ள நிவாரண பணிகள் சம்பந்தமான கேள்விகள் தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கேள்விகளுக்கு இந்த நேரத்திலேயே பதிலளிக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு சில கேள்விகளை மட்டும் நாம் தேர்வு பண்ணி எடுத்திருக்கிறோம். அதில் முதலாவதாக மடவளையிலிருந்து ரிஸ்வானா என்ற ஒரு சகோதரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. நிவாரண உதவிகளை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் வெளியிடுவது ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி ஏன் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்முடைய ஜமாத் சார்பாக இந்த இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலைகளில் நாம் என்ன செய்கிறோம்னாக்க பலதரப்பட்ட உதவிகளை நாம் செய்கிறோம். வெள்ள நிவாரண பணிகள் அடிப்படையில் பலதரப்பட்ட உதவிகளை நாம் ஜமாத் சார்பாக செஞ்சு வர்றோம். இப்படி நாம் செய்யக்கூடிய நேரத்தில், அந்த உதவிகள் செய்யக்கூடிய நேரத்தில் அதை ஃபோட்டோவாக எடுக்கிறோம். ஃபோட்டோவை எடுத்து ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் போடுறோம். வீடியோவாக எடுத்து வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் போடுறோம். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு கேட்குறாங்க, நீங்கள் பொதுவாக அந்த கேள்வி வந்து அவங்களோட நீண்ட ஒரு கேள்வி வந்து நம்ம சுருக்கமாக சொன்னோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு தர்மம் என்று சொல்வது வலது கையினால் கொடுத்தா அது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணிவிட்டு நீங்களே உதவி செஞ்சு அதை ஃபோட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக்கில் போடுறீங்களே, இது ஒரு நல்ல காரியமா, இப்படி செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வியாக, ஒரு விமர்சனமாக முன் வச்சிருக்கிறாங்க. பொதுவாக நாம் ஜமாத் சார்பாக செய்யக்கூடிய எந்த ஒரு பணிகளாக இருந்தாலும், அது மார்க்க பணிகளாக இருக்கட்டும் அல்லது சமுதாய பணிகளாக இருக்கட்டும், இந்த பணிகளை நாம் சோசியல் மீடியாக்களில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் நாம் வளமையாக நம்ம போட்டுட்டு வர்றோம். இது போட்டு வர்றதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள், இந்த நன்மையான காரியங்களை இன்ன பிற மக்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் நாம் இப்போ ஒரு பயான் நிகழ்ச்சி நடத்துகிறோம், அது ஒரு ஃபோட்டோவை எடுத்து போடும்போது, அடடா இந்த கிளையில் ஒரு பயான் நடத்திருக்காங்களே, நாங்களும் பயான் செய்வோம், நாங்களும் பெண்கள் பயான் செய்வோம், நாங்களும் ஆண்கள் பயான் செய்வோம், நாங்களும் கேள்வி பதில் செய்வோம். இதை மாதிரி அவர்கள் நன்மையின் பக்கம் தூண்டப்படுவதற்காக வேண்டி இதை மாதிரி ஃபோட்டோக்கள் நாம் எடுத்து போகிறோம். நம்ம மட்டுமல்ல, பலதரப்பட்ட இயக்கங்கள், பல ஜமாத்தினர்கள் இதை மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க.
ஆனால் இதை மாதிரி உதவிகள் செய்யக்கூடிய நேரத்தில், அனர்த்த நேரங்களில் நிவாரண உதவிகள் என்று வரக்கூடிய நேரத்தில் இப்படி ஃபோட்டோ எடுத்து போடலாமா அப்படின்னு சொன்னால், நாம் போடக்கூடிய ஃபோட்டோக்களை பொறுத்த வரைக்கும் யார் நம்மிடத்தில் உதவிகளை பெறுகிறார்களோ அவங்களுடைய முகம் விளங்காத மாதிரி அவங்களுடைய முகத்தை மறைச்சி கண்ணியமான முறையில் அவர்களுடைய மரியாதைக்கு எந்த ஒரு இழுக்கும் ஏற்பட்டு விடாமல், அவருடைய மரியாதைக்கு குறைவு ஏற்பட்டு விடாமல், அவர்கள் யாரென்றே தெரியாத வகையில் தான் இந்த மாதிரி ஃபோட்டோ நம்ம போடுறோம். இப்படி நாம் ஃபோட்டோ போடுறதுக்கான அடிப்படை காரணம் என்ன, ஏன் நம்ம இப்படி ஃபோட்டோ போடுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜமாத்தை நம்பி பலதரப்பட்ட மக்கள், நம்முடைய ஜமாத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய ஜமாத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய ஜமாத்தை நேசிக்கக்கூடியவர்கள், நம்முடைய ஜமாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், நம்முடைய ஜமாத்திலே இல்லாத மக்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் இலங்கையிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் பலதரப்பட்ட மக்கள் பல லட்சங்களை நம்முடைய ஜமாத்தை நம்பி தருகிறார்கள். அப்படி தரக்கூடிய நேரத்தில் நாம் உங்களுடைய பணத்தின் காரணமாக இந்தந்த பணிகளை நம்ம செய்கிறோம் அப்படின்றத கண்டிப்பாக நாம் ஃபோட்டோ எடுத்து போட்டாதான் அவர்களுக்கு தெரியும் என்பது முதலாவது காரணம். ரெண்டாவது, இப்படி நாம் தர்மங்கள் செய்யக்கூடிய நேரத்தில், இந்த மாதிரி உதவிகள் செய்யக்கூடிய நேரத்தில் அப்போ ரகசியமாக செய்யுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லும்போது இப்படி நாம் செய்யலாமா அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். ஆனால் சில நன்மையான காரியங்கள், சில தர்மங்களை பொறுத்த வரைக்கும் நாம் வெளிப்படையாகவும் செய்யலாம். இதை மாதிரி நாம் செய்யக்கூடிய நேரத்தில் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மக்கள் நம்மளை பார்த்து, அடே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை இப்படி செய்கிறாங்களே, தௌஹீத் ஜமாத்தினரை இப்படி செய்கிறாங்களே, நாங்களும் களத்தில் இறங்குவோம், நாங்களும் உதவி செய்வோம் என்று அந்த மக்கள் நம்முடைய இந்த ஃபோட்டோக்களை பார்த்து, இந்த வீடியோக்களை பார்த்து ஒரு நன்மையின் பக்கம் போவதற்கு தூண்டும் செயலாகவும் இந்த ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அமையுது. அந்த அடிப்படையில் அதையும் ஒரு நோக்கமாக வச்சும் நாம் இந்த ஃபோட்டோ போடுறோம். அடுத்ததாக அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன் துபுது சதகாத்தி ஃபனிஇம்மா ஹிய வ இன் துஹ்ஃபூஹா வ துஅத்தூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும். தர்மங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது நல்லது அப்படின்றான்லாம். எப்படின்னா, நாம் இவ்வளோ காலம் நாம் விளங்கி வச்சிருக்கிறோம், நம்ம ஆக்கள் விளங்கி வச்சிருக்கிறாங்க எப்படின்னு சொன்னாக்க, தர்மங்கள்ட ரகசியமாக தான் செய்யணும் ரசூல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ரகசியமான முறையில் கொடுங்க, யாருக்கும் தெரியாத முறையில் கொடுங்க, இப்படியெல்லாம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தான் இருக்கிறாங்க. அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனில் சொல்லி தான் இருக்கிறான். ஆனால் இன்னும் ஒரு இடத்துல சூரத்துல் பக்கரால 271வது ஆயத், 271வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லும்போது சொல்றான், இன் துபுத்து சதகாத்தி ஃபனிஇம்மா ஹிய, தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது நல்லதே.
என்று சொல்லிவிட்டு, வயின் துஹ்ஃபூஹா, ஒருவேளை அதை நீங்கள் மறைத்து கொடுத்தால், அதை வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியம், அந்த காதுங்காது வச்ச மாதிரின்னுவாங்க இல்லையா, இதை மாதிரி ரகசியமாக கொடுப்பீர்களாக இருந்தால் அது வந்து ஃபஹுவ ஹைருல் லக்கும், அதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்தது அப்படின்றான். அப்போ தர்மத்தை வெளிப்படையாகவும் கொடுக்கலாம், நம்ம ரகசியமாகவும் கொடுக்கலாம், ரெண்டுக்குமே மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. இப்போ நீங்கள் பொதுவாக ஒரு உதவி செய்கிறீங்க, உதவி செய்யக்கூடிய நேரத்தில் உங்களுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்ப்பான். நாலு பேர் பார்க்கணும் அப்படின்னு நோக்கத்தில் ஒரு பெருமைத்தனத்தில் நீங்கள் கொடுத்தா அது வந்து சிறந்தது கிடையாது. உங்களுக்கு இரையச்சம் இருக்குது, அடே நான் கொடுக்குறத பார்த்து இன்னும் நாலு பேர் கொடுப்பான் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட விளங்குறதுக்காக வேண்டி கொடுத்தால் அதுவும் சிறந்தது தான், ரகசியமாக கொடுத்தால் அதுவும் சிறந்தது தான் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் நாம் நம்முடைய ஜமாத் சார்பாக செய்யக்கூடிய உதவிகளை ஃபோட்டோக்களாக வீடியோக்களாக போடுறோம். உண்மையில் சொல்ல போனால் நம்முடைய ஜமாத் சார்பாக செஞ்ச எல்லா விஷயத்தையும் நாம் என்ன செய்யலை, ஃபோட்டோவாக வீடியோவாக போடல. பல பேருக்கு நாங்கள் பணங்களை கொடுக்குறோம், பணத்தை கொடுத்துட்டு உங்களை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு நாம் என்ன செய்யலை, எடுக்கலை. அதே மாதிரி ஜமாத்துடைய ஃபேஸ்புக்கில் எழுத்து மூலமாக போடக்கூடிய நேரத்தில் கூட இவருக்கு இன்னாருக்கு இவ்வளோ பணம் கொடுத்தோன்னு கூட நாம் என்ன செய்யலை, சொல்லலை. ஏன்னு சொன்னாக்க அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட முறையில் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு பகுதியில் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு நாம் கொடுக்கும் போது அவனுடைய ஃபோட்டோவை மறைச்சி போட்டாலும் இன்னாருக்கு நாம் கொடுத்துருக்குறோம், இன்னார் கை நீட்டி வாங்கியிருக்கிறாரு என்று மக்களுக்கு தெரிய வரும். அப்போ அவருடைய சுயமரியாதை சுய கௌரவம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அடிப்படையில் அதை மாதிரி ஃபோட்டோக்களெல்லாம் நம்ம போடாமல் தான் இருக்கிறோம். மற்ற ஃபோட்டோக்கள் நம்ம போடுறோம்னா அந்த ஃபோட்டோ போடுறதுனால எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. வாங்குறவங்க முகத்தையும் மறைச்சி வாங்குறவங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு தான் அந்த ஃபோட்டோக்கள்லாம் போடுறோம். அந்த ஃபோட்டோ போடுற நோக்கமும் என்னன்னா நம்மளை பார்த்து நாலு பேர் செய்யணும். அதே மாதிரி அல்லாஹ் தாலாவும் வெளிப்படையாக தர்மம் செய்யறதுக்கு அனுமதி தந்திருக்கிறான் என்ற ஒரு அடிப்படையில் தான் இதை மாதிரி நம்ம ஃபோட்டோக்கள் போடுறோம் என்பது தான் சகோதரி ரிஸ்வானா அவங்க கேட்ட கேள்விக்கான பதில். அடுத்ததாக அக்குர்ணையிலிருந்து சனா என்ற ஒரு சகோதரர் ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த அனர்த்த நேரங்களில் இடிபாடுகளுக்குள் சிக்கி அல்லது வெள்ளத்தில் மூழ்கி இப்படி மரணிப்பவர்களுடைய நிலை என்ன, இவர்கள் சொர்க்கவாதிகளா, இவர்கள் ஷஹீதுகளா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக இலங்கையில் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலை, இந்த அனர்த்த நிலையினால் சில பகுதிகளுக்கு கடுமையான முறையில் வெள்ளம் வந்து அதனால் மக்கள் பாதிக்கப்பட்டு இறந்தும் போனார்கள். இன்னும் சில பகுதிகளில் இடிபாடுகள், அதாவது மண் சரிவுகள் ஏற்பட்டு அந்த மண் சரிவின் மூலமாக வீடுகள்லாம் இடிஞ்சு அதில் சிக்கி பல சகோதரர்கள் மரணித்து போனார்கள். இப்போ இவங்களோட கேள்வி என்னன்னா, இதை மாதிரி நீரில் மூழ்கி மூத்தா போகிறாங்க வெள்ளத்தால், அதே மாதிரி இந்த மழையின் காரணமாக மண் சரிஞ்சு விழுந்து இடிபாடுகளை சிக்கி மௌத்தா போகிறாங்க, அப்போ இவங்கெல்லாம் சொர்க்கவாதிகள் தானா, ஷஹீதுகள் தானா அப்படின்னு கேட்குறாங்க. இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, முஸ்லீமில் 3877வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. அஷ்ஷுஹதாஹு ஹம்சத்துன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஷஹீதுகள் இவர்கள் 5 பேர். அதில் அந்த 5 பேர் யார் அப்படின்னு சொன்னால், அல் மத்ஊனு வல் மபுதூனு வல் ஹரிகு வ சாஹிபுல் ஹதுமி வ ஷஹீது ஃபீ சபீலில்லாஹி அஸ்ஸ வஜல்ல அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அதாவது ஷஹீதுகள் ஐவர் ஆவார். யார் அந்த 5 பேர் அப்படின்னா, கொள்ளை நோயால் இறந்து போனவர் ஷஹீதாவார், வயிற்றுப்போக்கால் இறந்து போனவரும் ஷஹீதாகுவார்கள், அதே மாதிரி வெள்ளத்தில் மூழ்கி இறந்தவரும் ஷஹீதாவார் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு இடுபாடுகளில் சிக்கி இறந்தவரும் ஷஹீதாவார், போர்க்களத்திலே கொல்லப்பட்டவரும் ஷஹீதாவார் அப்படின்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னாக்க வல் ஹரிக்கு வ சாஹிபுல் ஹதுமி, வெள்ளத்தினால் ஒருத்தர் சிக்கி மௌத்தா போயிட்டாரு, மௌத்தா போனாலும் அவர் ஷஹீத் தான். இடிபாடுகளில் சிக்கி ஒருத்தர் மௌத்தா போறாருன்னா அவரும் ஷஹீத் தான். இந்த ஷஹீது அப்படின்னா என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் போர்க்களத்துக்கு போவாங்க. போர்க்களத்துக்கு போயிட்டு எதிரிகளை முன்னோக்கி யுத்தம் செஞ்சு, இஸ்லாத்துக்காக வேண்டி எதிரிகளை முன்னோக்கி யுத்தம் செஞ்சு அதே போர்க்களத்தில் அந்த சஹாபி கொல்லப்படுவார்னு வைங்களேன். கொல்லப்பட்டார்னா எதுக்காக வேண்டி கொல்லப்படுறார்? இஸ்லாமிய மார்க்கத்துக்காக வேண்டி கொல்லப்படுறாரு. அப்படி கொல்லப்பட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அவருடைய ஒட்டுமொத்தமான எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுவான், கடனை தவிர. கடன் இருந்தாக்க அவரை மன்னிக்க மாட்டான். மற்றபடிக்கு ஒட்டுமொத்தமாக என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சு அவரை ஷஹீதுன்னு சொன்னாலே அவர் சொர்க்கவாதி தான். அவர் மறுமை வர்ற வரைக்கும் அவர் சொர்க்கத்தில் குருவியல், பச்சை நிறத்து குருவியலாக என்ன செய்வாங்க, அப்படியே பறந்து திரிஞ்சு அந்த சொர்க்கத்துடைய இன்பங்கள்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ பெரிய அந்தஸ்து, அனைத்து பாவங்களும் மன்னிக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து தான் இந்த ஷஹீதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கான அந்தஸ்து. இதே அந்தஸ்து வெள்ளத்தில் மூழ்கி மௌத்தா போனாலும் கிடைக்கும், இடிபாடுகளுக்குள் சிக்கி மௌத்தா போனாலும் கிடைக்கும். இன்னைக்கு பல பேர் இலங்கை மத்திய மாகாணமாக இருக்கட்டும் அல்லது கொழும்பு போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், இதை மாதிரி பகுதிகளெல்லாம் பலதரப்பட்ட மக்கள் வெள்ளத்தினால் மௌத்தா போயிருக்காங்க. முஸ்லீம்கள் வெள்ளத்தினால் மௌத்தா போயிருக்கிறாங்க, அதே மாதிரி இடிபாடுகளுக்குள் சிக்கி மௌத்தா போயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் மௌத்தா போகக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்தினர் கூட சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்க, அல்ஹம்துலில்லாஹ் இவர்கள் ஷஹீதாகி விட்டார்கள், சொர்க்கத்துக்கு போகக்கூடியவராக அல்லாஹ் தஆலா அவர்கள் சொர்க்கத்துக்கு தயார்படுத்தி விட்டான் என்று நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், என்ன கண்டிஷன்னா, இணை கற்பிக்காத நிலையில் இருந்திருக்க வேண்டும். இணை கற்பித்தால் அல்லாஹ் தாலா இணை கற்பிப்பை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான்றான். அப்போ இணை கற்பிக்காத நிலையில் அவர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக கடனை தவிர ஒட்டுமொத்தமான பாவத்தை அல்லாஹ் தாலா மன்னித்து அவர்களை கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுவான். எனவே இது மாதிரி ஷிர்கு செய்யாமல் இருந்திருந்தால் இந்த இடிபாடுகளில் சிக்கியவர்கள், அதே போன்று வெள்ளத்தில் மூழ்கியவர்கள், இவர்கள் அனைவருமே அந்த ஷஹீதுடைய அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலையும் இந்த கேள்வி கேட்ட சகோதரர் சனா என்ற சகோதரருக்கு பதிலாக வழங்கிக் கொள்கிறேன்.